சுய பிண்டம் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னால் யாருமே வாரிசே இல்லை.
ஆ ஆ
எனக்கு பின்னால் எனக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்கு, திதி தர்ப்பணம் பண்ணுறதுக்கோ பிண்ட தர்ப்பணம் பண்ணுறதுக்கோ எனக்கு யாருமே வாரிசே இல்லை. ஸோ எனக்கு நானே வச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த 27 நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா லக்ன பாவம், லக்னத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம சந்திரனுக்கு வந்து ஒரு ஜென்ம நட்சத்திரம் சொல்கிறோமோ அதே மாதிரி ஒரு பாவத்தில் ஒரு வீட்டில் லக்ன வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் ஆரம்ப முனையாக வரும். இது நிறைய உதாரணம் இருக்குது. நிறைய பேர் நானே சொல்லியிருக்கேன் சுயபிண்டம் வைங்கன்ட்டு.
ஓ
ஓகே, அந்த லக்ன ஆரம்ப முனை அப்படின்னு பார்க்கும்போது அவயோகி நட்சத்திரமும் வந்து நிற்கும் கரெக்டாக. லக்னமே ஆரம்ப முனையே ஆத்மா வாங்கின அந்த நட்சத்திர பாவமே அவயோகி வரும்போது மேலே தூக்கி 200-300 கோடி கொடுத்து மொத்தமாக ரோட்டில் தூக்கி வந்து நிற்க வைக்கும்.
எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அவங்க வந்து ஒரு ஊரில் இருக்காங்க. அந்த ஊர் மென்ஷன் பண்ண வேண்டாம், அவரோட பேரும் சொல்ல வேண்டாம். அவர் என்ன பண்ணுறாரு ஐயா, ஒரு தவறான யாரோ தப்பாக சொல்லிருக்காங்களா இல்லை அவராக புரிஞ்சுட்டு இருக்காரான்னு தெரியல, சுயபிண்டம் வைத்துக் கொள்வது. அவர் என்ன பண்ணிருக்காரு, தனக்குன்னு அவர் பசங்களை கூப்பிட்டு சொல்லிருக்காரு, எனக்கு இந்த இடத்துல தான் புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதற்கான குழியையும் வெட்டி வைத்து, இந்த சுயம் அதுவாது பரவாயில்ல, நம்ம என்னைக்கு போகிறோம்னு தெரியாது, அன்றைக்கி எனக்கு இந்த இடத்துல அடக்கம் பண்ணுன்னு சொன்னது தப்பு இல்லை. ஆனால் அவர் செய்கிற மற்றொரு தவறான காரியம் என்ன அப்படின்னா, என்னுடைய பிண்டத்தை நானே வைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுற, இப்போது நம்முடைய பிண்டம் எப்போ எப்போ வைக்கிறது, நம்ம இறந்த பிறகு வைக்கிறது. அப்போது நீ இறக்க போகிற நாள் உனக்கு தெரியாது, நீ இறக்க போகிற திதி உனக்கு தெரியாது. ஆனால் நான் எப்படி உனக்கு அந்த திதியை பார்த்து நீ பிண்டம் வைப்ப அப்படின்னு கேட்டால், அதுக்கு அவன் சொன்ன காரணம், என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நான் வச்சுக்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறான். இப்போது இது மிகப்பெரிய எனக்கு என்னமோ ஒரு பெரிய நெருடலாகப்பட்டது. ஏன்னா தனக்கே பிண்டம் வைத்துக் கொள்வது அடக்கமும் ஆற இடத்தை தேர்வு செய்கிறது வேற விஷயம். ஆனால் தனக்கே பிண்டம் வைத்துக் கொள்வது என்பது இதுவரை நான் கேள்விப்படாத ஒரு செயல். இது யார் அவருக்கு தவறாக வழிகாட்டிருக்காங்கன்னு தெரியல. அது பண்ணால் என்னையா அவருக்கு அந்த பலன் கிடைக்குமா, அல்லது கிடைக்கிற பலன் எதிர்மாறாக இருக்குமா?
இதில் வந்து 3 விஷயமாக பிரிக்கலாம் நீங்கள் கேட்ட கேள்வியை. இப்போ சுய பிண்டம் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னால் யாருமே வாரிசே இல்லை.
ஆ ஆ
எனக்கு பின்னால் எனக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்கு, திதி தர்ப்பணம் பண்ணுறதுக்கோ பிண்ட தர்ப்பணம் பண்ணுறதுக்கோ எனக்கு யாருமே வாரிசே இல்லை. ஸோ எனக்கு நானே வச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம்.
சரி,
வைக்கலாமா வேணாம்ன்றது கடைசியான பதில் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்
இது ஒரு விஷயம். வாரிசே இல்லை, அதனால் வேண்டி எனக்கு நானே திதி தர்ப்பணம் சுயபிண்டம் வச்சுக்கிறேன்ற ஒரு விஷயம்.
ரெண்டாவது பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் இப்போது ஏற்கனவே நம்ம பேசுகிறோம், லக்ன பாவம்னு பேசியிருக்கோம். இப்போ 27 நட்சத்திரம் இருக்குது. இந்த 27 நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா லக்ன பாவம், லக்னத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம சந்திரனுக்கு வந்து ஒரு ஜென்ம நட்சத்திரம் சொல்கிறோமோ அதே மாதிரி ஒரு பாவத்தில் ஒரு வீட்டில் லக்ன வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் ஆரம்ப முனையாக வரும், ஒரு நட்சத்திரம். அதே நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய உதாரணம் இருக்குது, நிறைய பேர் நானே சொல்லியிருக்கேன் சுயபிண்டம் வைங்கன்ட்டு.
ஓ
ஓகே, அந்த லக்ன ஆரம்ப முனை அப்படின்னு பார்க்கும்போது அவயோகி நட்சத்திரமும் வந்து நிற்கும் கரெக்டாக. லக்னமே ஆரம்ப முனையே ஆத்மா வாங்கின அந்த நட்சத்திர பாவமே அவயோகி வரும்போது மேலே தூக்கி 200-300 கோடி கொடுத்து மொத்தமாக ரோட்டில் தூக்கி வந்து நிற்க வைக்கும்.
ஓ
அப்போது அந்த ஜாதகரை நீ போய் சுயபிண்டம் வச்சுட்டு வா, எங்கே புத்தகயா போ, அலக்நந்தா ரிவர் போ அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்? சுயபிண்டம் ஒருத்தர் வச்சிட்டாருன்னா அந்த ஆத்மா பிரேத ஆத்மாவாக மாறுது.
உயிரோடு இருக்கும்போதே.
ஆமாம், உயிரோடு இருக்கும்போது பிண்டம் வச்சா செத்து போனவங்க தான் பிண்டம் வைக்கிறது. உயிரோடு இருக்கும்போது பிண்டம் வச்சா என்ன அர்த்தம்? அவருக்கு அவரே பிரேத ஆத்மாவை ஆக்கிக்கிறார். எப்போ இவர் பிரேத ஆத்மா ஆனால் அவரையோ அந்த செகண்ட்லேருந்து எந்த கோவிலுக்கும் போகிறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது, கிடையவே கிடையாது.
ரைட்ஸ் கிடையாது.
கோவிலுக்கு போனீங்கன்னா பாவத்தை மறுபடியும் சேர்த்துக்கிற, அங்கே போய் பிரச்சனை பண்ணிக்காத, அங்கே இருக்கவங்களும் பிரச்சனை பண்ணாத.
ஓ
அப்போது சுயபிண்டம்னு வச்சதுக்கப்புறம் உனக்கு கோவிலோட என்ட்ரி அனுமதி இல்லை, போகக்கூடாது. இதுக்கு விருப்பம்னா போய் சுயபிண்டம் வை. இழந்தது மீண்டும் வரும்னு சொல்லியிருக்கேன். 250 300 கோடி 100 கோடி இழந்தவங்க மீண்டும் 6 மாதம் 1 வருஷம் 1.5 வருஷத்தில் மீண்டும் அதை அப்படியே ரிகவர் ஆகி இருக்காங்க. ஆனால் கோவிலுக்கு போகிறதுக்கு நோ ரைட்ஸ்.
ரைட்ஸ் இல்லை,
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு இடம் சமாதி மாதிரி வச்சுட்டு சுயபிண்டம் வச்சாருன்னு, அவர் வச்சுட்டார், ஓகே. அவர் ஆனால் குழந்தைங்க இருக்காங்க, பசங்க இருக்காங்க, பையன் இருக்கான், கொல்லி போகிறதுக்கு பையன் இருக்கான், தர்ப்பணம் பண்ணுறதுக்கு பையன் இருக்கான், பிண்டம் வைக்கிறதுக்கு தர்ப்பணம் பையன் இருக்கான் அப்படின்னும் போது அவங்க என்னுடைய அட்வைஸ் என்னன்னா வைக்க வேண்டாம், வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
தர்ப்பணம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, பொண்ணுங்க தான் இருக்காங்க, 2 பொண்ணுங்க வந்து வேறு வீட்டுக்கு கட்டி கொடுத்துட்றோம், அதுக்கப்புறம் என்ன வந்து எனக்கு தெரியல அப்படின்ற ஆளுக்கு சுய பண்ண வைக்கலாம். ஆனாலும் அவங்களுக்கும் ஒரு உதாரணம் சொல்கிறேன், நான் ஒரு அட்வைஸே சொல்கிறேன். ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், அவங்களுக்கு என்ன மாதிரி சொல்லி என்ன கல்யாணம் என்ன மாதிரி சொல்லுவோம், அதை கல்யாணம் பண்ணி கொடுக்குறது என்ன சொல்லுவோம்?
கன்னிகாதானம்.
சூப்பர். கன்னிகா தானம் அப்படின்னால என் வீட்டில் உள்ள ஒரு கன்னியை தானமாக கொடுத்து அந்த வீட்டில் இருக்க பையனை மருமகனாக என்னுடைய மகனாக ஸ்வீகாரமாக தத்தெடுத்து கொள்வது தான் அது அர்த்தமே.
ம்
அப்போது அங்கே ஒரு பையன் வந்துட்டானே, அப்போ எதுக்கு மறுபடியும் சுய பண்ணிட்டோம்?
வேண்டாம். ஸோ அப்போ மருமகன் பண்ணலான்றீங்க.
ஏன் பண்ணக்கூடாது? அவங்க அம்மா அப்பா அவங்க அப்பா இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் பண்ண முடியும். அப்படியும் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லைன்னா இவர் பண்ணலாம். இப்போ இங்கே விதியும் இருக்குது, அதுக்கு மேலே விதி விலக்கும் இருக்குது. இப்போ இது எந்த மாதிரி அவங்க உறவு முறை இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிட்டு இந்த சுயப்பிண்டம் வச்சுக்கலாம்.
சரி,
என்னதான் இருந்தாலும் சுயப்பிண்டம் வச்சா அவங்க வந்து கோவிலுக்கு போகிறதுக்கு அனுமதி இல்லை, போகக்கூடாது, கண்டிப்பாக போகக்கூடாது.
போகக்கூடாது. ஐயா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி.
இன்றைக்கு பல குடும்பங்களில் கல்யாணம் ஆகாமல் கிட்டத்தட்ட 30 வயசு வரைக்கும் அது மாதிரி பெண்கள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி பசங்களும் இருக்காங்க, பையனும் இருக்காங்க. இதுக்கு கேட்டால் அவங்க சொல்கிற ஒரு காரணம், ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம். அதனால் எல்லாருக்கும் செவ்வாய் தோஷம்னாலே பயம், ஐயோ பொண்ணு கல்யாணம். அவங்க பையன் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, எனக்கு ரெண்டு பேருக்கும் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த பொண்ணு ஜாதகம் செவ்வாய் தோஷமாக இருந்ததுன்னா அவன் நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம வீட்டில் ஏதாவது பாதிப்பு இருக்குமான்னு பயம் இருக்குது. அதே மாதிரி நான் இதுக்கும் எனக்கு விளக்கம் வேணும். இந்த பெண்ணோட நட்சத்திரம் மூலமாக இருந்ததுன்னா பெண் மூலம் நிர்மூலம் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆண் மூலம் அரசாளும், இந்த மகம், இந்த ஒவ்வொரு நட்சத்திரம் இது வந்து யார் சொன்னதுன்னு தெரியல. அது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா சில பேர் வீட்டில் நடந்திருக்காது. பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னா ஒரு பொண்ணு வீட்டுக்கு வரும்போது நிர்மூலம்னா அவங்க எதை குறிக்கிறாங்க? அந்த மாதிரி பூராடம் கழுத்தில் நூலாடாது அப்படின்னு ஒரு அது, ஏன்னா பூராடம் பொண்ணு கழுத்தில் வந்து மாங்கல்ய நிலையாக இருக்காது. ஒருவேளை இவங்க அர்த்தம் பண்ணிட்டு இருக்காங்களா அந்த மாதிரி, இல்லைன்னா அர்த்தமே அதான பூராடம் நூலாடாது அப்படி. இந்த செவ்வாய் தோஷம் பற்றிய இந்த விளக்கம் இது சொன்னீங்கன்னா பல பேருக்கு ரொம்ப தெளிவாக இருப்பாங்க.
நல்ல கேள்விங்க. ஆக்சுவலாக செவ்வாய் தோஷம் அப்படின்றது வந்து பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் இல்லாதது. செவ்வாய் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாலே ரத்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? செவ்வாய்னாலே ரத்தம், வீரம் அப்படின்னு சொல்லலாம், ரத்தம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து இருக்கக்கூடாத இடம், செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடம் இருக்குது இல்லைங்களா?
ம்.
அப்போது வந்து அந்த இடத்துல இருக்கும்போது அந்த பெண்ணுடைய ரத்தத்துடைய வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும், கோபம் ஜாஸ்தியாக இருக்கும், உணர்ச்சி வசப்படுறது ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓ.
என்னதான் செவ்வாய் தோஷமாக இருந்தாலும், செவ்வாய் தோஷமே இல்லைன்னாலும் இந்த ஆட்டம், கோபம், வீரியம்லாம் எது வரைக்கும் இருக்கும்? 30 வயசு வரைக்கும் தான் இருக்கும்.
ம்.
அப்போது தயவு செய்து சொல்கிறேன், செவ்வாய் தோஷன்ற அது தோஷம் இல்லை, ரத்தம் சம்பந்தமான வீரியம் சூடு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் அந்த பெண் அப்படின்றது கொஞ்சம் உடலாக இருந்தாலும் மனதாக இருந்தாலும் கொஞ்சம் ஆக்டிவாக, ஓவர் ஆக்டிவாக இருப்பாங்க. அதனால் பிரச்சனை வரும். ஆப்போசிட்டில் இருக்க ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து மறைவில் இருக்கார். ஸோ அந்த ரத்த வீரியம் ஆணுக்கு கம்மியாக இருக்குது, பெண்ணுக்கு ஜாஸ்தியாக இருக்கும்போது ஆணுக்கு உடல் சம்பந்தமான ஒரு பாதிப்பு வரும் அப்படின்றது ஒரு உண்மை. ஆனால் அது தோஷம் இல்லை. இதே வந்து அந்த செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு பெண் 30 வயசுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக வீரியம் கம்மியாகும். 30 வயசுக்கு மேலே செவ்வாய் தோஷம்ன்ற ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.